குடியரசுத் தலைவரின் இளம் அறிஞர் விருது பெற்றவர் உங்கள் பேராசிரியர் முனைவர் சாலவாணி ஸ்ரீ அவர்களை ராஜம் கிருஷ்ணனின் வாழ்க்கை வரலாற்று நூல்கள் என்னும் பொருண்மையில் பேச அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னுடைய உரையை தொடங்குவதற்கு முன்னாடி காலையிலிருந்து ராஜம் கிருஷ்ணன் அம்மா அவர்களை பற்றி நிறைய செவிமடுத்து கேட்டாச்சு. யாரிலிருந்து இந்த உரை தொடங்குச்சு அப்படின்னா, என்னுடைய ஆங்கில பேராசிரியர் சுமதி அம்மா அவர்களுடைய தலைமையிலிருந்து இந்த உரை தொடங்கியது. என்னுடைய பேராசிரியர் பிரேமா அம்மா அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு தற்போது எம் துறை தலைவராக இருக்கக்கூடிய நிர்மலா அம்மா அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு இன்று புதிதாக சந்திக்கக்கூடிய தோழமைகள் ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது மலைப்பாக இருக்குது. இவ்வளோ ராஜம் கிருஷ்ணன் அம்மாவை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்காங்களா, நம்ம இவ்வளோண்டு தானே தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தயக்கம். சரி, நான் படித்த நூல் காலம், அதை குறித்து உங்களோடு கொஞ்ச நேரம் கலந்துரையாடிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு சிறு முயற்சி தான் என்னுடைய இந்த உரை அப்படின்னு சொல்லலாம். பாரதி அம்மா புத்தகம் கொடுத்துருக்காங்க, மிக்க மகிழ்ச்சி. உணவு இடைவேளையின் போது ஐயா கிட்ட பேசியிருந்தேன், நூல் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்துங்க ஐயா. நூலை தேடி தேடி எப்படி ராஜம் அம்மா அவர்கள் கால் வலித்து அந்த தன்னுடைய காலம் நூலில் சொல்லிட்டு போவாங்க, அதே மாதிரி ரொம்ப நூலை தேடிட்டேன், கிடைக்கல. கடைசியில் திருச்சியிலேருந்து ஒரு தோழர் அனுப்பி வச்சாங்க இந்த நூலை. அதுலேயும் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுங்க சார். அதற்கு உதவியாக இருந்தது உமா நாராயணன் அம்மா அவர்களுடைய அந்த முயற்சி தான் சொல்லணும். டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க நூல்களை ரோஜா முத்தையா நூலகத்தில். அதிலிருந்து அந்த நூலை நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், எடுத்துக்கிட்டேன். ஆனால் பதிவிறக்கம் செய்ய முடியலை, கொஞ்சம் வருத்தமாக ஆதங்கமாக இருந்தது. ஒவ்வொரு பக்கமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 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 அந்த விடுபட்ட பக்கங்களை எல்லாம் தொகுத்து அதை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இணையத்தில் அது காட்டவே இல்லை மேம். 3 லைப்ரரி ஏறி இறங்கினேன், எங்கேயுமே கன்னிமரா லைப்ரரிக்கும் போயிருந்தேன். ஒரு நாள் முழுக்க அங்கே செலவு பண்ணேன், ஆனால் நூல்கள் கிடைக்கவே இல்லை. இப்போ ஐயாவும் சொன்னாங்க, பாரதி அம்மா கிட்ட கேட்டிருக்கலாமே, நூல்கள் கிடைச்சிருக்குமே அப்படின்ட்டு. இனிமே கேட்டுருவேம்மா. ராஜம் கிருஷ்ணன் அம்மா அவர்களோடு பயணித்தவர்களோடு இந்த மேடையை பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னுடைய உரை சிறிய உரை உங்களுக்கு முன்னாடி ஒரு பெண் எழுத்தின் போராளி அப்படின்னு சொல்லலாம். ராஜம் கிருஷ்ணன் கருத்துக்களை எல்லாருமே முன்வைத்தாங்க, அவங்க படைப்புகளை குறித்து முன்வைத்தாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அத்தனை சுவாரஸ்யமான அனுபவங்களையும் எழுத முடியாத சூழல்ல இருக்கும் போதும் அதை சிறு சிறு தொகுதிகளாக எழுதி எழுதி கொடுத்தாங்களாம். முன்னு பின் தொடர்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு பதிப்பிக்கக்கூடிய பதிப்பாசிரியர் அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. நிறைய இடத்துல முன்பின் தொடர்பில்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இல்லை, படிக்கும் போது தொடர்போடு தான் இருந்தது. ஆனால் வந்து நம்ம கோர்வையாக படிக்கும் போது உண்மையாக வேற இடத்துல ராஜம் அம்மையா அவர்களுடைய தகவல்களை சேகரித்து இந்த நூல்களை படிக்கும் போது இன்னும் கூட ஒரு தெளிவான மனநிலை கிடைத்தது அப்படின்னு என்ன செய்யலாம் சொல்லிட்டு போகலாம். தன்னுடைய இறுதி காலத்தை ராமச்சந்திரா மருத்துவமனையில் செலவு செய்தார்கள். யாருக்கும் அந்த மனசு வராது. இறந்த பிறகும் ஏதோ ஒரு விதத்தில் தான் பயன்படணும் அப்படிங்கிற ஒரு பெரிய நோக்கம் நிஜமாலே நம்மளாம் செய்வோமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். உடல் முழுவதையுமே தானமாக கொடுத்துட்டாங்க. என்னை இத்தனை 4 ஆண்டு காலமாக இந்த மருத்துவமனையில் அத்தனை வசதிகளோட என்னை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, அப்போ என்னுடைய உடல் முழுக்க உங்களுக்கு தான் அப்படின்னு அப்படி உடல் முழுவதையும் தானமாக கொடுத்துட்டு போன ஒரு அம்மா. நிஜமாலே படிக்கும் போது இது மாதிரியான மனிதர்கள் இன்றும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால தான் நம்மளும் இந்த வாழக்கூடிய சூழல் ஒரு லகுவாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நினைக்கும் போது மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்ததாக வெள்ளி டம்ளர், இதுதான் அவங்களுடைய முதல் படைப்பு வெளிவந்தது. தலைப்பே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா தலைப்பு சில பேரை ஈர்க்கும், அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் நம்ம அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு படிக்க தோணும். அப்படிப்பட்ட ஒரு தலைப்பு. அடுத்தது இவங்களுடைய முதல் நாவல் வெளிவந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர ஜோதி அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. அம்மா குறிப்பிடும் போது சொல்லிட்டு போவாங்க, வாழ்நாளெல்லாம் நிறைய இடத்துக்கு நான் நடந்திருக்கேன், என்னுடைய கால்கள் அதை சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் இன்னைக்கு நடக்க முடியாமல் படுத்துட்டு இருக்கக்கூடிய சூழல்லையும் என்னால் நித்தம் நித்தம் செய்தித்தாள் வழியாக இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அந்த தரவுகளை என்னால் பார்க்க முடியுது. அப்படி அதை ஒரு ஆவணமாக எழுத்தாக கொண்டு வர முடியாத சூழலில் இருந்தால் கூட அதை நான் உற்று நோக்கி கொள்ள ஒரு வாய்ப்பாக அது இருக்குது அப்படிங்கும் போது அதை மகிழ்ச்சியாக சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. தன்னுடைய அந்த காலம் நூலில் வந்து தனக்கு இறுதி காலத்தில் உதவி செய்த மருத்துவர் சுஜாதா மல்லிநேசன் அவங்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. செவிலியர்களையும் ஆயாக்களையும் நினைவோடு நன்றியோடு நினைவு கூர்ந்திருக்காங்க. தான் இறந்த பிறகு இருக்கக்கூடிய அத்தனை பணங்களையும் ராமச்சந்திரா மருத்துவ கல்லூரியில் இருக்கக்கூடிய செவிலியர் கல்லூரிக்கு அவங்க கொடுத்ததாக ஒரு குறிப்பும் எனக்கு கிடைச்சிது. காலத்தில் நிறைய காலத்தை பற்றி அவங்க பேசியிருக்காங்க. அதை கடப்பாடோடு பேசுவதாக அவங்க அந்த நூலில் கடமைப்பட்டிருப்பதாகவும் சொல்லிட்டு போகக்கூடிய தன்மை மிக அருமை. அடுத்தது ராஜம் கிருஷ்ணனும் கடிகாரமும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஏன்னா என்னுடைய பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு நாணயங்களை சேகரிப்பது. எங்கேயாவது சில்லறை கிடச்சிச்சின்னா முதல்ல பின்னாடி முன்னாடி என்ன இருக்குது பார்த்து ஏதாவது சிறப்பாக இருந்தால் எடுத்து டக்குன்னு பையில ஓரமாக வச்சுப்பேன், ஏதாவது தவறுதலாமாக கொடுத்துடக்கூடாதே அப்படின்ட்டு. அப்போ இந்த கடிகாரங்களை குறித்து பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. முத்துகிருஷ்ணன் கிருஷ்ணன் அவர்களுடைய ஒரு பெரிய ஆர்வம், ஆசை, அதீத காதல் கடிகாரங்களை சேகரிப்பது. நாள் முழுக்க கடிகாரத்தோடே இருக்கணும்னா கூட மனுஷன் இருப்பார். அப்படிப்பட்ட நபரோட தன்னுடைய வாழ்க்கையை பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் நிறைய கடிகாரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. நம்ம பார்க்காத தெரியாத அத்தனை கடிகாரத்தை பற்றிய தரவுகளையும் இந்த காலம் இதழ் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, குறிப்பிட்டு போயிருக்காங்க. தொடங்கும் போதே கடிகாரத்தை பற்றி தொடங்கும் போதே சங்க இலக்கியத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. கடிகாரம் அங்கே எப்படி இருந்தது அப்படின்னு அதை ஒரு நீண்ட ஒரு தரவையும் நம்மளுக்கு ஒரு வரலாற்று ஆவணம் சொல்லலாம் அந்த கடிகாரத்தை பற்றி அவங்க சொல்லும் போது. அது மட்டும் இங்கே வாசிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கால நதிக்கு முதலும் முடிவும் இல்லை. அதன் ஓட்டத்தில் மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் சரிகின்றன, சாம்ராஜ்யங்கள் தகர்கின்றன, ஆக்கம் அழிவு இரண்டும் ஒரே கோட்டில் நிகழ்கின்றன. காலத்திற்கு அவ்வளவு கணக்கிட பண்டைய காலத்தில் இருந்தே முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றன. சூரியன் தோன்றுவதும் மறைவதும் கணக்கிட்டு ஆதி மக்கள் காலம் என்பதை கணக்கிட்டனர். பூமியில் செங்குத்தாக ஒரு குச்சியை நட்டு அதன் நிழலை கொண்டு பண்டைய காலத்தில் காலத்தை கணக்கிட்டனர். அதுவே நிழல் கடிகாரம். நந்தமிழ் நாட்டில் நீர்க்கடிகாலம் பயன்பட்டு இருப்பதை முல்லைப்பாட்டு தெரிவிக்கின்றது. சிலப்பதிகாரத்தில் நாளிகை வெட்டில் இடுவர் என்று அடியாருக்கு நல்லார் உரையில் காணப்படுகின்றது. விலைக்கரிக்க பிடிக்கும் எண்ணெய் அளவை கொண்டும் மெழுகுவர்த்தி எரியும் நேரம் கொண்டும் நீர்மட்டம் நிலை கொண்டும் கால அளவிடப்பட்டதை தன்னுடைய கால நூலில் அவங்க ரொம்ப அழகாக அந்த காலம் எப்படி கணக்கிடப்பட்டதுங்கிற ஒரு வரலாற்று பதிவாக அதை பதிவு செய்திருக்காங்க. அடுத்ததாக நகர்ந்து வராங்க 19ஆம் நூற்றாண்டுக்கு. கடிகாரம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சமூக அந்தஸ்தின் சின்னமாக இருந்ததாக குறிப்பிடுறாங்க. அப்போ கை கடிகாரம் கிடையாது, ஒரு உருண்டையாக செயின் போட்ட ஒரு கடிகாரம். நீங்கள் வின்டேஜ் கிளாக் மாதிரி போய் தேடினீங்கன்னா கிடைக்கும். பாக்கெட்குள்ளே போட்டிருப்பாங்களா, அதோடைய சங்கிலி மட்டும் வெளியே தெரியுமா? அது தங்க சங்கிலியாகவோ வெள்ளி சங்கிலியாகவோ இருக்குமா? அது அந்த மக்களுடைய அந்த மனிதருடைய அந்தஸ்து என்ன அப்படிங்கிறதை அந்த கடிகாரமானது காட்டும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்தது பெண்களை பற்றி இங்கே குறிப்பிடும் போது பெண்கள் படிக்கலைன்னா கூட அவங்களுடைய சமூக அந்தஸ்தை உயர்த்தி கொள்வது அந்த கடிகாரம். வெள்ளி வளையல்கள் தங்க வளையல்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த கைகளுக்கு இடையாக அந்த கடிகாரம், கை கடிகாரம். அதுவும் குறிப்பாக ஒரு கம்பெனி நேமை குறிப்பிடுறாங்க, சுஜாதா கடிகாரம். தேடின இணையத்தில் சுஜாதா கடிகாரம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு தேடி நிறைய சுஜாதா கடிகாரங்கள் எப்படி இருக்கணுங்கிறதையும் நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், இதன் மூலமாக இப்படி தான் இருக்கும் இந்த சுஜாதா கடிகாரம் அப்படின்ட்டு தெரிந்து கொண்டேன். அப்படி அந்த கடிகாரம் எப்படி மனிதனை வாழ்க்கை நிலையை மாற்றியது அப்படின்னு மனிதனும் கடிகாரமுமாகவே அந்த முன்பகுதியை காலத்துடைய மூன்று பகுதிகளாக குறிப்பிடுறாங்க. அதில் முதல் பகுதி பார்த்தீங்கன்னா மனிதனும் கடிகாரமுமாகவே போய்கொண்டிருக்கிறது அந்த பகுதியில் அப்படின்னு என்ன செய்யலாம், பெரும்பான்மை குறிப்பிடலாம். அடுத்தது ஒரு அணிகலனாக அந்த கடிகாரம் மாற்றப்படுகிறது. அடுத்தது நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கடிகாரங்கள் போயிட்டு வந்துட்டு அப்படி இருந்தபோது கூட 20ஆம் நூற்றாண்டில் அந்த கடிகாரம் அப்படிங்கிற விஷயம் வந்து இன்றும் கூட ரோலக்ஸ்ன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், சரிதானே? அது கடிகாரத்துடைய பெயர் தானே, கடிகாரம் சார்ந்த ஒரு நிறுவனத்துடைய பெயர். இன்றும் கூட அந்த கடிகாரம் அப்படிங்கிற விஷயம் நமக்குள்ளாகவே மனிதனோடாகவே இலையோடி கொண்டிருக்கக்கூடியதாக என்ன செய்து இருக்கு. அடுத்தது கிருஷ்ணன் அவர்கள் எங்க ஏலம் கடிகாரம் விட்டாலும் பாவம் மனுஷன் போய் நின்று அந்த கடிகாரத்தை தூக்கிட்டு வந்துடுவதாக ராஜம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. அதுவுமே ரொம்ப ரசனைக்குரியதாக இருந்தது. ஒரு கணவன் மனைவியாக அவங்க ரெண்டு பேரும் அந்த கடிகாரத்தோடு பயணிக்கக்கூடியது.
இன்னொரு சம்பவத்தையும் கடிகாரத்தோடு தொடர்பு படுத்துகிறாங்க ராஜம் அவர்கள். நான் தூங்காமல் இருந்தேன் கொஞ்ச நாள், ஒரு மருத்துவரை தேடி போனேன். என்னை மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுக்கு கிருஷ்ணன் கூட வந்தாங்க. அப்போ அந்த வீட்டில், அந்த மருத்துவருடைய வீட்டில் ஒரு கடிகாரம் ஓடாமல் கிடந்தது. அதனால என்ன செஞ்சார், வீட்டுக்கு வந்துட்டோம். என்கிட்ட சொல்கிறார், நாளைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது அந்த கடிகாரத்தை கேட்டு வாங்கிட்டு வந்துரு, நான் அதை சரி பண்ணி கொடுத்துடுறேன் அப்படின்னு கிருஷ்ணன் அவர்கள் சொன்னாராம். ராஜமம்மா அவர்களுக்கு ரொம்ப தயக்கம். ஆனாலும் கணவன் கேட்டுட்டாங்க. அன்பு கணவன். இந்த அம்மா வளருவதற்கு பெரிய ஊன்றுகோல் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் அவர்கள் தான். காலையிலேருந்து பாவம் கிருஷ்ணன் அவர்களை நிறைய பேர் குறிப்பிடாமையே போயிட்டீங்க. உண்மையாகவே அந்த மனிதன் வந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இப்படி தான் இருக்கணும், மேட் ஃபார் ஈச் அதர் அப்படிங்கிற மாதிரி படிக்கும் போது எனக்கு தோணியது. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் உள்ளார தெரியாது இங்கே, ஆனால் படிக்கும் போது காலத்தின் வழியாக அவங்களை பார்க்கக்கூடிய சூழல் கிடைச்சிது. அடுத்தது மறுநாள் போகிறாங்க, அம்மா அந்த கடிகாரம் இல்லை இல்லை தாத்தா காலத்தது, இல்லை எங்கள் கணவன் சரி செய்து கொடுத்துருவாங்க, இல்லை இல்லை 3-4 பேர் பார்த்துட்டு போயிட்டாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது அவ்வளோதான் சொல்லிட்டாங்க அப்படின்னு என்னது சொல்லிட்டாங்க. அதை வந்து தன் கணவரிடம் தெரிவிக்கிறாங்க ராஜம் அம்மா அவர்கள். மறுநாள் கூடவே போகிறாரு. போய் யார்கிட்டயும் அனுமதி வாங்கலை, சவுத்தில் மாட்டின கடிகாரத்தை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். ஒரு வார காலம் அதற்காக மெனக்கிட்டு செலவு செய்து அதை சரி பண்ணி புது கடிகாரமாக கொண்டு அவங்க வீட்டிலே எங்கே மாட்டியிருந்துச்சோ அதே இடத்துல மாட்டிட்டு எதையும் எதிர்பார்க்கலை. அப்போ அந்த கடிகாரத்தின் மீதான விஷயங்களை ரொம்ப அருமையாக அந்த அம்மா யதார்த்தத்தோடு பதிவு செய்திருக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது கால பயணத்தில் நிறைய வாழ்க்கை சூழலை சந்தித்தவர் சொல்லிட்டு போனாங்க. கடை ரசீதோடைய பின்பக்கத்தை தொகுத்து வைத்து ஈரத்தரையில் உட்கார்ந்து எழுதியிருக்காங்க. இதை படிக்கும் போது எனக்கு நம்ம கிரேட் இண்டியன் கிச்சன் அந்த திரைப்படம் ஞாபகம் வந்தது. அந்த பெண்மணி அப்படிதான், இதெல்லாம் அந்த காலத்துலேருந்தே இது பெண்களுக்கான தொடர்கதையாக இருக்குது. அதை இன்னும் மாற்றுவதற்கான நிறைய இடத்துல வழிகள் தெரியாமல் நம்ம என்ன செய்கிறோம், தவித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு திரும்பவும் அந்த கிரேட் இண்டியன் கிச்சன் படம் அம்மையார் காலத்துலேருந்து இதே நிலைதானா, இன்னும் நம்ம மாறலையா, இங்கே இத்தனை பேர் படிக்கிறோமே இன்னும் அந்த நிலையோட தாமா இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், ஒரு வருத்தம் ஏற்பட்டுச்சு. ஒரு முறை தூர ரொம்ப எளிமையானவர், பணத்தை பற்றி ரொம்ப அதீத கவலை கொள்ளாதவர். அதனால தான் நிறைய வஞ்சகத்தை பற்றி அவங்க தெரியாமல் போயிட்டாங்க. இறுதி காலத்தில் ஒரு 4 ஆண்டு 7 ஆண்டுகள் ஒரு முதியோர் இல்லத்தில் தங்கி இருக்கும் போது தங்கியிருந்ததாகவும் குறிப்பு கிடைச்சிது. அது அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக தங்கலை, தன்னுடைய வீடு பறிக்கப்பட்ட சூழல்ல அங்கே தங்கின. அப்போ அந்த இடத்துல அவங்க இன்னொரு பதிவை செய்கிறாங்க. கிருஷ்ணன் அவர்கள் இறுதி காலத்தை பயணித்து கொண்டு இருக்கும் போது அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, கட்டிலேருந்து கீழே விழுந்துட்டார். கிருஷ்ணன் அவர்களுக்கும் ராஜமாமா அவர்களுக்கும் 14 ஆண்டுகள் வித்தியாசம். அதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அவங்களுடைய ஏஜ் திருமணம் செய்யும் போது, ஆனால் இவங்களுக்கு 15, இவங்களுடைய திருமண வயது குறிப்பிலிருந்து கிடைத்த விஷயம். 15 ஆண்டு கால இடைவெளி இருக்கிறது. கீழே விழுந்து கணவன் உடல்நல குறைவால் இருக்கிறாங்க. மருத்துவர்கிட்ட போகிறாங்க. மருத்துவர் இல்லை, நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வாங்க, அப்போ தான் அதுக்கான மருத்துவத்தை பார்க்க முடியும்னு சொல்லும் போது ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு போகிறாங்களாம். அப்போ அவர் ராஜமம்மையார்கிட்ட என்னை எங்கேயும் கூட்டிகிட்டு போக வேண்டான்னு பல முறை கேட்டுக்கொண்டாரா. ஆனால் இங்கே அங்கே போனால் தான் உங்களுக்கு சுகம் கிடைக்கும்னு அப்படின்னு கூட்டிகிட்டு போன அந்த மருத்துவமனையிலே அவருடைய உயிர் பிரிந்ததாகவும், அப்படி அவர் அங்கே ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு போகும்போது அவர் இருந்த அறை முழுக்க கண்ணாடி கடிகாரங்களாக இருந்ததாம். அப்போ இந்த அம்மா வீடு இல்லாமல் இருந்த சூழலில் அவங்க யோசிச்சு பார்க்குறாங்க, ஒருவேளை கிருஷ்ணன் அவர்களை கடிகார அவருடைய அறையை விட்டு நம்ம தூக்கிட்டு போய் மருத்துவமனையில் போட்டு உயிர் பிரிந்ததுடைய அந்த நிலைப்பாடு தானோ அப்படின்னு. இயல்பாக இது வந்து உலக இயல்போடு தொடர்பு படுத்துகிறாங்க. எல்லா பெண்களுக்கும் ஒரு மனிதனுக்குமான ஒரு உணர்வு, இதனால் இது நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு தாக்கம் நமக்குள்ளே இருக்கும். அதையும் அவங்க நினைவு கூறுகிறார்கள் அம்மையார் அவர்கள். தூர்தர்ஷன் தொலைக்காட்சிக்கு ரொம்ப எளிமையானவர் சொல்கிறேன், பேட்டிக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த அம்மையார் பஸ்ஸில் போகிறாங்க, எழுதின புக்கை எல்லாம் தூக்கிக்கிட்டு, வாங்கின விருதை எல்லாம் தூக்கிட்டு, நம்மனா என்ன செய்வோம், தூக்க முடியாது, பிடி ஆட்டோவை பிடி கேபன்னு போயிட்டுருப்போம். அம்மா போகலை, அந்த வசதிகள் இருந்தும் அதை செய்யலை. ரொம்ப எளிமையானவர். பஸ்ஸில் எல்லாத்தையும் தூக்கிட்டு தூர்தர்ஷன் ஆஃபீஸ் போகிறாங்க. எத்தனை பேருக்கு தூர்தர்ஷன் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியும்னு தெரியல. நம்ம சென்னை பல்கலைக்கழகத்துடைய பின்னாடி இருக்கும். பஸ் வசதி கூட இருக்காது. பல்கலைக்கழகத்தில் இறங்கி சைடில் ரொம்ப தூரம் நடந்து போகணும். நடக்க நடக்க அந்த பாதை வர மாதிரியான ஒரு உணர்வு தோன்றும் எனக்கெல்லாம். அம்மையார் எப்படி நடந்து போனாங்களா அப்படிங்கிறது தெரியலை. அப்படி ஒரு அருமையான ஒரு கதையோடு போயிட்டுருக்கு. பயணம் செய்திருக்காரு. கோவாவில் வாழ்ந்த அனுபவத்தை ரொம்ப நல்லா பதிவு பண்ணியிருக்காரு. நிறைய நம்ம படிக்கலைன்னொன்னே நம்ம படிக்காமல் அப்படியே விட்டுருவோம். தமிழ் தெரிஞ்சால் ஓகே போதும் அப்படின்னு விட்டுருவோம். எனக்கு படிக்க தெரியுது, நான் literature முடிச்சிட்டேன், தமிழ் மட்டும் போதும்னு. இந்த அம்மையார் அதை விட வித்தியாசமானவங்களாக இருக்கிறாங்க. பன்மொழி ஆற்றல் கொண்டவர்கள். இந்த கோவாவில் இருக்கும் போது கொங்கணிக்கும் மராத்திக்குமான வித்தியாசம், அந்த மொழி இருமொழியும் தெரிந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அதோட வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியும். அழகாக அதை பதிவு பண்ணுறாங்க காலம் நூலில். கொங்கணி மொழி எப்படி இருக்குமா, குழந்தை மாதிரி மழலை மொழியாக இருக்குமா. மராட்டி எப்படி இருக்குமா, கத்தி மாதிரி வெட்டுவோம் அப்படிங்கிறாங்க. சரியா, ரெண்டு மொழியும் குழந்தைகளால் கூட அடையாளம் கண்டு கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த ஒரு பதிவு. அப்போ எப்படிப்பட்ட மொழி ஆளுமைகள் இருந்தால் இது கிடைக்கும் அப்படிங்கிறது. அடுத்தது நிறைய ஊரில் வாழ்ந்ததுனால பண்டிகைக்குமான இயற்கைக்குமான சூழலை ஒப்பிட்டு பார்த்துட்ருக்காங்க. கேரளாவில் ஓணம் பண்டிகை வந்து மழைக்கு அப்புறம் வரும். பம்பாயில் கணபதி பூஜை மழைக்கு அப்புறமாக வரும். அடுத்தது பொங்கல், நம்மளுடைய தமிழர் திருநாள் மழைக்கு அப்புறமாக வரும் அப்படின்னு இயற்கையோடு தொடர்பு படுத்தி நிகழ்ச்சிகள் மக்கள் வாழ்ந்ததை அதையும் பதிவு செய்திருக்காரு. காவிரி நதி குறித்த வேதனையை மிக ஆழமாக பதிவு செய்திருக்கிறார். சின்ன வயசுல தான் காவிரி ஆற்றில் முசிறி திருச்சி பக்கத்தில் தான் இந்த அம்மா வாழ்ந்து வந்த ஊர். அதனால என்னது காவிரியில் தான் நண்பர்களோட தோழமைகளோடு சேர்ந்து அந்த விளையாடிய பொழுதுகளை நினைவு கூர்ந்து இப்போ இந்த ஒரு காவிரி நதி அப்படிங்கிறது இப்படி கேள்விக்குறியாக ஒரு வழக்குக்குள்ளே போய் மாட்டிக்கொண்ட சூழலில் இருக்குமே, காவிரி பிரிவினைன்னு ஒன்று நடந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத ரொம்ப வேதனையாக பதிவு செய்கிறாரு. அடுத்தது கேரளாவில் பாலக்காட்டில் வாழ்ந்ததையும் அங்கே பத்திரிகை என்னது இவருடைய முதல் இதழ் அப்போ தான் வெளியே வருது, என்னது கலைமகள் இவருடைய படைப்பு. ஒவ்வொரு முறையும் ஒரே ஒரு தமிழ் கடை தான் உண்டா தமிழ் இதழ்கள் வெளியே வரக்கூடியது. ஒவ்வொரு நாளும் போய் கலைமகள் வந்துருச்சா வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்களா, தன்னுடைய படைப்பு வெளியாக இருக்கா அப்படின்னு. ஆனால் உண்மையாகவே வந்து கேட்ட அந்த மாதம் 1000 ரூபாய் பரிசோட கலைமகளில் இவங்களுடைய படைப்பானது வெளிவந்தது. அடுத்ததாக இன்னொரு ஒரு வரலாற்று பதிவு. நம்ம இப்போ மொபைலெல்லாம் எங்கேனாலும் தூக்கிட்டு போகிறோம். ஆனால் ஒரு ரேடியோவை கூட நம்ம ட்ரெயினில் எடுத்துகிட்டு போக முடியாத ஒரு காலம் இருந்ததை வந்து இந்த நூல் எனக்கு பதிவு செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த ரேடியோவை நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் போய் அனுமதி வாங்கி அதுக்கப்புறமா எலக்ட்ரானிக் சாமான்கள்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. இப்போ அப்படி இல்லை, எரிபொருள் மாதிரியான பொருள்கள் தான் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஆனால் எலக்ட்ரானிக் சாதன மாதிரியான பொருள்கள் கூட எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணுறாங்க. அடுத்தது கீவாஜா அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த நட்பை நிறைய இடத்துல குறிப்பிடுறாங்க. ஆனந்த விகடனில் பற்றி ஒரு ஆதங்கத்தோடு வெளிப்படுத்துகிறாங்க. இங்கே அடுத்தது அவங்க தந்தையை பற்றி சொல்லிட்டு ஆனந்த விகடனுக்குள்ளே போகலாம். தந்தையை பற்றி சொல்லும் போது தன்னுடைய முதல் பரிசளிப்பு விழாவுக்கு அவங்க தந்தை வந்திருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் முதல் முதல்ல இவங்க கதை எழுதி அவங்க அப்பா கிட்ட கொடுக்கும்போது அவங்க அப்பா சுக்கு நூறாக கிழிச்சி தலையில் போட்டு என்ன சொன்னாரா, do you think that you can got a place in the literary world அப்படின்னு சொல்லி கிழிச்சி போட்டதாகவும் அந்த ஒரு தரவானது பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. அப்போ அப்படி இருந்த தந்தையார் முன்னாடி பரிசு வாங்குறது என்ன அப்படின்னா இந்தியாவையே கையில் கொடுக்குற மாதிரி, ஒரு பெரிய உலகத்தையே கையில் கொடுக்குறது மாதிரியான ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கும். அடுத்தது ஆனந்த விகடன்லேயும் பரிசு கிடைக்கிது. பரிசு அறிவிச்சிடுறாங்க ராஜம் அம்மா அவர்களுக்கு. ஆனால் அடுத்த வாரங்களில் பரிசு கொடுப்பதற்கு முன்னாக ஜெகசிற்பியோடு இந்த பரிசு பகிரப்படுகிறதுன்னு சொன்னது வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால் ஆனந்த விகடனுக்கும் எனக்குமான உறவு சரியில்லை அப்படிங்கிறதையும் டப்புன்னு நிறைய சொன்னாங்க. தைரியமான பெண் அப்படிங்கிறது அவங்க தோற்றமே மிடுக்காக இருக்கும், தைரியமாக இருக்கும். அவங்க தோற்றமே நம்ம எழுந்து உட்கார்ந்துட்டு இருக்கவங்கள கூட எழுந்து வர செய்யக்கூடிய ஒரு தோற்றம். கிழக்கு தாம்பரத்தில் ஒரு அருமையான வீட்டில் வாழ்ந்துட்டு வராங்க. ஆனால் காலப்போக்கில் வீடு போகிறது. கடிகாரத்தோடு அவங்களுடைய நினைவுகளோட என்ன செய்கிறாங்க, அவங்க பயணிக்கிறாங்க. நிறைய சமூக அக்கறை கொண்டவர்கள். சோவியத் யூனியன் வீழ்ச்சி பற்றி நிறைய கவனத்தையும் படுறாங்க. அடுத்து பம்பாய்க்கு ஒரு முறை போயிட்டு இருக்கும் போது சமூக அக்கறை இங்கே பதிவு செய்யணும். அங்கே பம்பாய் மேப் பக்கத்தில் கோவாவையும் சேர்த்து போட்டு அது முழுச பம்பாயாக காட்டி ஒரு கடையில் வச்சுருந்தாங்களாம். உண்மையாகவே தமிழ்நாட்டோட ஒரு சிறு பகுதியை சேர்த்து வச்சுருந்தா நம்ம என்ன செய்வோம், அதுவும் தமிழ்நாடு தான் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். தமிழ்நாட்டுடைய வரைபடமே இதுதான் போல இருக்குன்னு நினச்சிப்போம். தமிழ்நாட்டை தாண்டி வேற ஒரு மாநிலத்தோடு வேற ஏதாவது ஒரு பகுதி சேர்த்திருந்தா கூட நம்மளுக்கு அவ்வளவா தெரியாது. நம்ம அந்த மாதிரியான வரை வெள்ளையோடு இருக்கக்கூடிய படங்களை என்ன செய்யறது கிடையாது, உற்று நோக்கி பார்ப்பது கிடையாது. ஆனால் அம்மையாருடைய உற்று நோக்கு பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடைக்காரங்கிட்ட கேட்டார், என்ன கோவாவோட சேர்த்து பாம்பையும் சேர்த்து வரைஞ்சி வச்சுருக்கீங்க, இது ஆட்சியாளர்களுடைய ஆசை அப்படிங்கிறது. அப்போ எவ்வளோ ஒரு கூர்மையான மதிநுட்பம் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக தெரிய வருது. சோவியத் யூனியனை பற்றி அவங்க சொல்லும் போது உத்தரகாண்டம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காங்க. ரொம்ப எளிய குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய எழுத்தால் ஒரு உலக ஆளுமைக்குள்ளே தன்னை நிலைநிறுத்தி கொண்ட ஒரு பெரிய பெண்மணி. அடுத்தது வாழ்க்கை வரலாற்று நூல்களை இல்லை மேம், இருக்கட்டும். வாழ்க்கை வரலாற்று நூல்களை குறித்து இங்கே கண்டிப்பாக பதிவு செஞ்சாகணும். 3 நூல்கள்: பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி, பாதையில் படிந்த அடிகள், டாக்டர் ரங்காச்சாரி அப்படிங்கிற 4 நூல்களை வரலாற்று நூல்களாக, வாழ்க்கை வரலாற்று நூல்களாக அம்மையார் அவர்கள் எழுதியிருக்காங்க. இதில் இந்த பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி அவங்க படைக்கிறதுக்குள்ளே ரொம்ப பெரிய கஷ்டத்துக்குள்ளானதாக தன்னுடைய பதிவில் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 600 பக்கங்கள் கொண்ட அந்த நூல். இந்த நூல் எழுதுவதற்கு தூண்டின ஒரு வரி மட்டும், எப்பேற்பட்ட மகாகவியின் மனைவி தலையை மொட்டையடித்து முக்காடு போட்டதே இந்த சமூகம் என்று கொதித்தேன், அதனால் இந்த நூலை எழுதினேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணம்மாவுக்கு உள்ள நிலைமையை பார்த்து நான் எழுதினதாக அந்த பாஞ்சாலி சபதத்தில் குறிப்பிடுறாங்க. அடுத்தது ரங்காச்சாரின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவரை பற்றிய ஒரு வாழ்க்கை வரலாற்று நூலை முன்வைக்கிறாங்க. நிறைய நோயாளிகள் கிட்ட, அவங்ககிட்ட சிகிச்சை பெற்றவர்களிடம், அவங்களோடு உடன் இருந்த மருத்துவர்களிடமெல்லாம் பேட்டி கேட்டு இந்த நூலை எழுதினதாக தரவு கிடைக்குது. இந்த நூலை எழுதும் போது நீங்கள் இந்த நூல் எழுதுவதற்கு தகுதியானவரா அப்படின்னு கேட்டவர்கள் மத்தியில் இந்த நூலை வெற்றிகரமாக முழு முயற்சியோடு கொண்டு வந்த பெருமை அம்மையாரை சாரும். அடுத்து வரக்கூடிய நிறைய அறிஞர்கள் சொல்கிறாங்க, கண்டிப்பாக மருத்துவர் கையில் இருக்க வேண்டிய ஒரு நூல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு பிரிண்ட் ஆயிடுச்சு, புத்தகமாக வரல. கிருஷ்ணன் அவர்கள் ரூபாய் 7000 செலவு செய்து இந்த நூலை வெளியிட்டதாகவும் தரவு ஆனது கிடைக்குது. களப்பணி மூலமாக தரவுகளை ரங்காச்சாரி அவங்களுடைய நூல் எழுதுவதற்காக திரட்டினார். ரங்காச்சாரியை பற்றி ஒரு சிறு தரவு, அவர் எப்பேற்பட்ட மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு தரவு சொல்கிறாங்க. இரவு நேரத்தில் அவரும் அவருடைய நண்பரும் பயணித்து போயிட்டு இருக்கும் போது ஒரு பாம்பு தவளையை சாப்பிட்டு கொண்டு இருந்துதான். கூட இருக்க நண்பர் கீழே இருந்து கல்லை எடுத்து பாம்பை அடிக்க போனாரா. இவர் ரங்காச்சாரி அவர்கள் கையை பிடித்து ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். இல்லை, பாம்பு தவளையை விழுங்குதுன்னு. அது அதற்கான உணவு சாப்பிட்டுட்டு போட்டா அதை தடுப்பதற்கு நம்மளுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு கேட்ட ஒரு நபர், அவங்களை பற்றிய ஒரு பதிவு. அடுத்தது மணியம்மை அவர்களை பற்றிய நிறைய பதிவை இங்கே சொல்லிட்டாங்க. அந்த ஒரு நூல் தான் பாதையில் பதிந்த அடிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. வேஷ்டி சட்டை அணிஞ்சிருப்பாங்களாம். படிக்கும் போதே ரொம்ப ரசனைக்குரியதாக இருந்தது. கண்டிப்பாக எவ்வளோ ஒரு புரட்சி பெண்மணியாக அவங்க இருக்கணும். எவ்வளோ கொட்டுப்பட்டதுனால நான் எப்போ நம்ம ரொம்ப வெளியே வருவோமோ தட்டி தட்டி வைக்கும் போது டப்புன்னு வெளியே வருவோம். அதோடைய ஒரு அடையாளம் தான் இது. ஆணுக்கு உடை, இது பெண்ணுக்கு உடைன்னு எதுவும் கிடையாது, இது உடை அவ்வளோதான் அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக அந்த பெண்மணி அணிந்து இருக்கக்கூடியதையும் தன்னுடைய அந்த நூலில் அவங்க பதிவு செய்துட்டு போகிறாங்க. ராஜேஸ்வரி அம்மா அவர்கள், ராஜலட்சுமி அம்மா அவர்கள் சொன்னாங்க, இந்த மணியம்மை அவங்களுடைய நூலை பற்றி இவங்க எழுதாமல் இருந்தால் அப்பேற்பட்ட பெண்மணியை பற்றி வரலாறே மறக்கடிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு என்ன செஞ்சுருக்காங்க சொல்லிட்டு போயிருந்தாங்க. இப்படி அம்மையார் கிட்டத்தட்ட 89 வயது வரைக்கும் தளர்ந்து போயிருந்த போதும் தன்னுடைய தீராத எழுத்து பணியை, காதலோடு இருந்த அந்த எழுத்து பணியை பதிவு செய்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக அமரர் கல்கி பற்றி, கல்கத்தாவில் சக்தி நடனம் குறித்து, தூத்துக்குடியில் ஒரு பனைமரம் காற்றுல கூட சலசலக்காது அப்படிங்கிறதை பற்றி, அடுத்தது அரசே எழுத்தறியாமை ஒழிப்பு அப்படின்னு ஒன்று வச்சுட்டு 100% ஒழித்து விட்டோன்னு சொன்ன அந்த அரசியலை சாடுன விதம், பாகிஸ்தான் பிரிவை பற்றிய பதிவு, சுவிட்சர்லாந்து எல்லாம் இந்த அம்மையார் குறிப்பிடும் போது அது குடிசை தொழிலே கடிகாரங்களுக்கானதாக இருந்ததாக குறிப்பிட்டுட்டு போகிறாங்க. அடுத்தது கங்கை கரை பற்றி, விவேகானந்தா நிவேதிதா பற்றி, அடுத்தது கல்பாக்கம் நெய்வேலி பற்றி, இப்படி நிறைய ஹரித்வார், ராமன்ஜுலா, லக்ஷ்மண்ஜுலா அப்படின்னு அவங்களுடைய போகாத
ரொம்ப சுவாரஸ்யமா தியானம் பத்தி பேசியிருப்பாங்களே.
என்ன மேம்
தியானத்தை பத்தி, தியானம் கத்துக்க போனது.
கற்றுக்க போனாங்க. இப்படி அவங்க போகாத இடங்களே இந்தியாவில் இல்லைன்னு சொல்லலாம். அடுத்தது உலக நாடுகளுக்கு பயணம் அவங்க எழுத்து மூலமாக தான் கிடைத்தது. இந்திய நாட்டு பயணம் எல்லாம் பெரும்பாலும் கணவன் நிறைய இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆனதுனால இந்த காலம்ங்கிற நூலில் ஒரு பதிவு செய்வாங்க. ஏன் அரசு இதை உற்று நோக்கலைன்னு ஒரு சின்ன வருத்தம். 13 ஆண்டுகளாக தன்னுடைய கணவன் பொதுப்பணித்துறையில் பணி செய்து அது ரிட்டையர்ட் ஆன பிறகு அந்த 13 ஆண்டு காலம் கணக்கு எடுத்துக்கொள்ளப்படவே இல்லை அப்படிங்கிறதை வந்து ஒரு 3-4 இடத்துல பதிவு செய்திருப்பாங்க. ஏன் இது அரசு இதை பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தத்திற்குரியதாக இருக்குது. இறுதியாக ஒரு சிறு கவிதையோட என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். ஒரு 2 நிமிஷம்தான். பெண் எழுத்தின் ராஜாங்கத்திற்கு அடித்தளமிட்டு பயணித்த ராஜாத்தி, ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தலைக்குமாம் எனும் ஞான நல்லற நெறியில் நின்று அடுக்களையில் தவமாய் கிடந்த பெண்மையை உலகாலச் செய்த தலைவர்களின் பாதையில் தனக்கான தனித்த பாதையினை அமைத்து கொண்ட வித்தகி, மொழிகளை ஆய்வதில் சுயம்புவாய் நின்றவர். கடை ரசீதுகளின் மறுபக்கம் தன் படைப்புகளை படைப்புக்கான தேடலை தொடங்கிய இவர் எழுத்தையே வாழ்வாக்கினார். அரசியல், சமூகம், பொருளாதாரம் என கூர்ந்து கவனிக்க தொடங்கிய இவர் தேர்ந்தெடுத்து கொண்ட உள்ளடக்கத்துடன் தொடர்புடைய களங்களுக்கு பயணிப்பதில் ஆர்வமிக்க செயல் வீரராய் செயல்பட்டார். வெள்ளி டம்ளரில் தொடங்கி காலத்தில் நிறைவு செய்த உதாரண மனுஷி. இன்று பெண்ணுரிமைக்கு முழக்கமிடும் படைப்பாளிகளுக்கு எல்லாம் முன்னோடி. கடிகாரத்துடனான வாழ்வியலை முத்துகிருஷ்ணனுடன் சேர்ந்து ரசித்த கலா ரசிகை. இலையோடும் பெண்ணிலை பார்வையில் பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதியின் பதியம் செய்த மாதரசி. கரிப்பு மணிகளில் கனம் சுமந்து கூட்டுக்குஞ்சுகளில் அவலம் பேசி வேருக்கு நீரில் உளவு பார்த்து வலைத்தளத்தில் விடுதலை நோக்கி மானுடத்தின் மகரந்தங்களில் மனு தர்மத்தினை காட்சியாக்கிய சகலகலா நாயகி. சம்பல் பள்ளத்தாக்கில் முல்லையை மலரச் செய்த அதிசயம் இவர். மண்ணகத்து பூந்துளிகளில் அவலம் பேசி குறிஞ்சித்தேனில் மகத்துவமாய்ந்து பெண் இனத்திற்கே யாதுமாகி நின்ற சுதந்திர ஜோதி இவர். முத்து கிருஷ்ணனின் அன்பு மலர், கலைமகளின் மூத்த மகள் திருமிகு ராஜம் கிருஷ்ணன் அவர்களை நினைவு கூர்வதில் அகம் மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ராஜம் அவர்களுடைய காலம் என்ற நூலில் அவர் சொல்லியுள்ள கருத்துக்களை படித்து அதை நம்முடன் பகிர்ந்து கொண்ட பேராசிரியருக்கு நன்றி. இறுதியாக கவிதையும் வாசித்தார். அதற்கேற்ப அவரே காணொளியையும் தயார் செய்து வந்திருக்கிறார். நன்றி.